என் ஜுவல்லரி காணோம், எங்க போச்சுன்னே தெரியல.
காம் டவுன், கண்டிப்பா பேக்ல தான் இருக்கும், தேடி பாரு.
இல்ல, நான் எல்லா இடத்துலயும் நல்லா தேடிட்டேன், எங்கேயுமே காணோம். இந்த சூர்யா வேலையா தான் இருக்கும். சூர்யா, ஒழுங்கு மரியாதையா ஜுவல்லரி பாக்ஸ்ல இருந்த செயின் எங்கன்னு சொல்லிடு. தெரியாதுன்னு மட்டும் சொல்லிடாத.
பிரீத்தி கூறியதை கேட்டு சூர்யாவின் முகம் மாற,
பிரீத்தி, நான் ஏன் உன் செயினை?
ஏ, இந்த நடிப்பெல்லாம் வீட்ல வச்சுக்கோ. செயின் வேணும்னு சொன்னப்போ அடுத்த செகண்ட் லாக்கர்ல இருந்து நீ தான் எடுத்து கொடுத்த. நான் ஓப்பன் கூட பண்ணாம உன் மேல இருந்த நம்பிக்கையில எடுத்துட்டு வந்தேன். இப்ப உள்ள பார்த்தா செயினை காணோம். நீ தான் எடுத்திருக்கணும், மரியாதையா கொடுத்துரு.
பிரீத்தி, சத்தியமா நான் எடுக்கல பிரீத்தி.
அது ப்ளூ சஃபர் பதிச்ச காஸ்ட்லி செயின். அதுவும் இல்லாம அது ஒரு லக்கி செயின். யூஎஸ் மீட்டிங் போகும்போது எடுத்துட்டு போகலான்னு இருந்தேன். விளையாடாம ஒழுங்கா கொடுத்துரு.
பிரீத்தி ப்ளீஸ், எல்லாரும் பார்க்கறாங்க, சட்டையிலேருந்து கையெட.
என்று மெல்லிய குரலில் அவளிடம் கெஞ்சினான்.
எடுக்க முடியாதுடா. உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் மரியாதையே போச்சு. ஆபீஸ்ல இருக்கவங்களா உன்னை ஏன் நான் செலக்ட் பண்ண, எனக்கு உடல் ரீதியா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அவங்கள ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. போதும், என் அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணது போதும். அதனால நான் இப்போ அனுபவிக்கிறதும் போதும்.
என்று பிரீத்தி திட்டிக் கொண்டிருக்கும் போது அங்கே வந்த தேவா,
பிரீத்தி, என்ன பிரச்சனை? இவன் எதுக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான்? What's happening? முதல்ல யார் இவன்?
இவனை பத்தி பேசுறதுக்கு இவன் ஒருத்தே இல்ல. ஏய், என் ஃபிளைட் போர்டிங்க்கு இன்னும் ஒன் ஹவர் தான் இருக்கு. அதுக்குள்ள என் செயின் கைக்கு வந்தாகணும். இல்லைன்னா அவ்வளவுதான்.
பிரீத்தி, டோன்ட் வரிடா. நீ அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த உடனே இதே மாதிரி செயின் நான் உனக்கு பிரசன்ட் பண்றேன். It look lovely on you.
என்று தேவா பிரீத்தியின் தோளை தொட்டு ஆறுதலாக பேச, தேவாவை பார்த்து பிரீத்தி புன்னகைக்க சூர்யா மனமுடைந்து திரும்பி நடக்க ஆரம்பித்தான்.
ஹே, ஒரு நிமிஷம் இரு. என்னது இது கையில? குடு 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 குடு. இது எதுக்கு?
பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்காக வந்தவன் திருடன் என்கின்ற பட்டத்துடன் மனமுடைந்து வெளியேறினான். பின்பு பார்க்கிங்கில் பித்து பிடித்தவன் போல் நின்று கொண்டிருந்த சூர்யாவிற்கு கமலம்மாவிடம் இருந்து கால் வந்தது.
ஹலோ.
தம்பி, எங்க தேடி அந்த செயின் கிடைக்கலப்பா.
ஓ
இப்ப என்னப்பா பண்ண போற நீ?
என்று அக்கறையாக கேட்ட கமலத்திடம்,
அக்கா, எனக்கு தெரியலக்கா.
என்று பாவமாக கூறினான் சூர்யா.
ஆ, என் தாலி செயின் இருக்குது, அத வேணா வச்சு புது செயின் வாங்கி பொண்ணுக்கு கொடுத்துறியா?
என்று கமலம் அப்பாவியாக சொல்ல சூர்யா திடீரென உடைந்து அழ ஆரம்பித்தான்.
தம்பி, தம்பி, தம்பி.
அக்கா, அதெல்லாம் வேண்டாம்க்கா, நீங்க கேட்டதே போதும், நான் பாத்துக்கிறேன்.
சரி கண்ணு.
பிரீத்தி கோபமாக சேரில் உட்கார்ந்திருக்க அவளை சுற்றி அவளுடைய தோழிகளும் தேவாவும் நின்று கொண்டிருந்தார்கள். தேவா பிரீத்தியை சமாதானம் செய்து கொண்டிருந்தான்.
அடம் பிடிக்காத பிரீத்தி, செக்கினுக்கு இன்னும் அரை மணி நேரம் கூட இல்ல. அந்த ஃப்ராடு இந்நேரம் அந்த செயினை வித்திருப்பான்.
ஆமாம் பிரீத்தி, சொன்னா கேளு. நமக்கு செயினை விட அமெரிக்கன் டீல் தான் பெருசு. அதுக்கப்புறம் வந்து கூட நம்ம அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். டைம் ஆச்சு பிரீத்தி, கிளம்பு.
என்று மூவரும் சமாதானம் செய்த பிறகு அரைமனதோடு சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் பிரீத்தி.
ஹே, ஒரு நிமிஷம் வண்டி நிறுத்து.
என்னாச்சு?
இவன் வண்டியை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு.
என்று கூறிவிட்டு தேவாவை பார்த்த பிரீத்தி என்று கோபமாக சொல்ல தேவா மிகவும் வேகமாக தன் முன்னால் நின்று சூர்யாவின் பைக்கை இடித்து தள்ளினான்.
அடிச்சு நொறுக்குடா.
திடீரென அந்த காரை வழிமறித்து ஒரு ஆட்டோ நிற்க சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினான் தேவா.
ஏண்டா திருட்டு நாயே, உன் இஷ்டத்துக்கு ஆட்டோவை குறுக்க விடுற? உன்னெல்லாம் ஆபீஸ்லயே செஞ்சிருக்கணும்டா.
ஏய்,
நீ என்ன செஞ்சிருவியா? என் பொண்டாட்டிக்கு செயின் வாங்கி கொடுக்க நீ யாரா? நான் உனக்கு பெருசா ஒன்று வச்சிருக்கேன்.
பாத்தியா பிரீத்தி?
நீ செயினை திருடிட்டு அவனை தப்பா பேசுறியா? உனக்குலாம் என்ன தகுதி இருக்கு?
பாத்தியா பிரீத்தி, இந்த ஃப்ராடு தான் செயினை திருடி வச்சிருக்கான்.
பிரீத்தி அதனை ஆச்சரியமாக வாங்கிக் கொள்ள,
நீ எந்த டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக மீட்டிங்கை ப்ரெசென்ட் பண்ண. All the best.
இந்த இத்து போனவங்க கிட்ட எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத பிரீத்தி, ஃபிளைட்டுக்கு டைம் ஆச்சு.
ஏய் தேவா, வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். ம், நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது சத்தம் வந்தது. நீ எதுக்கும் கவலைப்படாத பிரீத்தி. நீ இன்னைக்கு கண்டிப்பாக யூஎஸ் போவ. பத்திரமா போயிட்டு வா. Don't worry. Bye.
சூர்யா இவ்ளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. எனக்கு அவன் வேற மாதிரி ஒரு ஆளா தெரியறான்.
டிராபிக்கில் அடித்து பிடித்து விமான நிலையத்தை அடைந்தாலும் உள்ளே நுழைந்த பொழுது அந்த பிளைட் கிளம்பிவிட்டது என்கின்ற அதிர்ச்சிகரமான அனௌன்ஸ்மெண்ட் பிரீத்தியின் காதில் கேட்டது.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சூர்யா தான்
என்று பிரீத்தி புலம்பிக் கொண்டிருக்க,
நீங்க பிரீத்தி தானே?
எஸ்.
உங்க ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னு நீங்க வருத்தப்பட வேணாம் மேம். ஆர்எஸ்வி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருந்து உங்களுக்காக ஸ்பெஷல் சார்ட்டர்ட் ஃப்ளைட் ரெடி பண்ணியிருக்கோம்.
What?
May I have your passport?
Sure.
என்று பாஸ்போர்ட்டை எடுக்க முயற்சிக்க அதோடு சேர்ந்து சூர்யா திருடியதாக சொன்ன செயின் வெளியே வர அதிர்ச்சியானால் பிரீத்தி. பின் சூர்யா எடுத்த செயினையும் இப்போது கிடைத்த செயினையும் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தாள்.
எப்படி ரெண்டு செயின்?
பிரீத்தியின் கையில் உள்ள செயினை பார்த்து வியந்த அந்த அதிகாரி,
வா மேம், நீங்க தான் அந்த லக்கி கேர்லா? இது ஒரு லிமிடெட் எடிஷன் சஃபயர் செயின். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சூரத்ல இருந்து ஸ்பெஷல் சார்ட்டர்ட் ஃப்ளைட்ல வந்தது. இது உங்களுக்காக தான் வந்ததுன்னு இப்பதான் தெரியுது.
இத யார் வாங்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது கான்ஃபிடென்ஷியல் மேம், சாரி. போர்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு. Shall we move Missus Surya Chakravarthy?
Surya Chakravarthy?
Happy birthday sir. Welcome to the new life. இது உங்கள் கிஃப்ட் சார். Sir please.
பெரிய உற்சாகம் இல்லாமல் அந்த காரின் உள்ளே ஏறி உட்கார்ந்தான். தன் பர்சில் இருக்கும் தன் அம்மா மற்றும் பிரீத்தியின் புகைப்படத்தை ஒருமுறை பார்க்கிறான்.
ஹலோ
ஹே பிரீத்தி, ஃப்ளைட் ஏறிட்டியா?
இன்னும் இல்ல. என்னாச்சு?
ஒரே நிமிஷம், என்ட்ரன்ஸ் கேட் கிட்ட மட்டும் வரியா?
எதுக்கு?
கொஞ்சம் அர்ஜென்ட், சீக்கிரம்.
இரு வரேன்.
ஏர்போர்ட் என்ட்ரன்ஸுக்கு ஓடி வந்தாள் பிரீத்தி. அங்கே அவள் பார்த்தது கனவிலும் எதிர்பார்க்காதது. செருப்பு தைக்கச் சொன்ன மாமியாரே திடீரென்று எல்லோர் முன்னிலையிலும் மருமகன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது ஏன்? தாலி கூட வாங்கித்தர வக்கில்லாத புருஷன் எப்படி தன் மனைவிக்கு பல கோடி ரூபாய் சார்ட்டர்ட் பிளைட்டை வாங்கி கொடுத்தான்? பென்ஸ் காருக்கு சொந்தக்காரன் ஒரு பிச்சைக்காரனைப் போல் நடிப்பது ஏன்? அவ்வளவு பெரிய யுஎஸ் பிளைட்டே ஒரு பிச்சைக்காரனுக்காக ஏன் நிறுத்தி வைத்தார்கள்?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket F M ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.